இங்கே அமர்ந்திருக்கும் அரசியல் அறிஞர்களுக்கும் கலைஞர்களுக்கும் மற்றும் இப்போராட்டத்தில் பங்கேற்றிருக்கும் போராளிகளுக்கும் மற்றும் மதிப்பிற்குரிய ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் உறுப்பினர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், தலைவர் சீமான் சார், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே கூடியிருப்பதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ முறைகேடு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதாவது தேர்வு மையத்துல சீல் பிரிக்கப்பட்டுச்சு, விடைத்தாள்கள் பிரிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லை, நம்மளுடைய தேர்வு எப்படி கடினமாக இருந்துச்சுன்னு சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஓலைச்சுவடில இருந்து கொஸ்டின்ஸ்லாம் எடுக்கப்பட்டுச்சு. ஓலைச்சுவடில இருந்து கொஸ்டின் எடுத்தா எங்களால் எப்படி எழுத முடியும்? டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாம இது அரசியல் அமைப்பால் உருவாக்கப்பட்ட அமைப்புங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா நம்ம அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியல் அமைப்பு சாசனத்தை உருவாக்கி கொடுத்திருக்காரு. அதுல எல்லா எல்லா அமைப்புகளும், அதாவது அரசியல் அமைப்பால் உருவாக்கப்பட்ட அமைப்பா இருந்தாலும் சரி, அரசியல் அமைப்பால் உருவாக்கப்படாத அமைப்பா இருந்தாலும் சரி, எல்லாருமே உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கும் உயர்நீதிமன்றத்தோட தீர்ப்புக்கும் இந்திய அரசியல் அரசியலமைப்பு சாசனத்துக்கும் கட்டுப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு இதுக்கு நாங்க கட்டுப்பட தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க, ஃபாலோ பண்ற மாட்டேங்கிறாங்க. அவங்களோட தவறுகளை தான் நாங்க சுட்டி காட்டி கேட்கிறோமே தவிர வேற எதுவும் கேட்கல. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுக்கான சரத்தும் இருக்கு. நூத்தி நாற்பத்தி ஒண்ணு அப்படிங்கிற சரத்து என்ன சொல்லுது அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை வந்து எவ்வளவு பெரிய அமைப்பா இருந்தாலும் சரி, உச்சநீதிமன்றம் தான் அடிப்படை உரிமைகளின், மக்களோட அடிப்படை உரிமைகளோட காவலர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல தலையிட்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம். இது இது மட்டும் இல்ல, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு கடந்த ஜூலை பன்னெண்டாம் தேதி நடந்த முறைகேடுனால இரண்டு மாணவர்கள் வந்து உயிரிழக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. இதுல எங்க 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 பசங்க, அதாவது சாதனையாளர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா படிக்கிற பசங்க தான். அவங்க எல்லாருமே எல்லா கோரிக்கையும் எந்தெந்த முறையில அறவழியில போராட்டம் பண்ண முடியுமோ போராட்டம் பண்ணிட்டாங்க. இதுவும் ஒரு கடைசி வாய்ப்பா எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மேடையிலையும் நாங்க வந்து கோரிக்கையை கேட்டுக்கிறோம். ஏன்னா இந்த முறைகேடுகள்லாம் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நீதியரசர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த இதுல ஒற்றுமையா இருந்து எங்களுக்கு தீர்வை தேடி தரணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுக்கிறோம். வேற எதுவும் எங்களுக்கு இங்க வந்து நாங்க கேட்கல. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, டிசேபிள் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊனமுற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள். அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் தளத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அலாட் பண்ணுவாங்க. எப்படின்னா உங்களுக்கு வந்து பக்கத்திலேயே வந்து சென்டர் போடுவாங்க, அங்க போய் எக்ஸாம் எழுதுற மாதிரி போடுவாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூர தொலைவா போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நாங்க சொன்னா நாங்க வந்து இதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இப்ப வரைக்கும் இன்னும் ஒரு அறிக்கை கூட வெளியிடல. இதெல்லாம் நாங்க வந்து அந்தந்த மாவட்டத்துல அந்தந்த மாணவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா மனுவா கொடுத்தாங்க.
இன்னும் சொல்ல போனா பிரசிடென்ட் அவங்களுக்கு மனு கொடுத்தாங்க, பிரைம் மினிஸ்டருக்கும் மனு கொடுத்தாங்க. அது இல்லாம டிரான்ஸ்லேஷன்ல தவறு இருந்த காரணத்தினால நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அதாவது வந்து பாத்தீங்கன்னா மனித உரிமை ஆணையத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இது எல்லாமே செஞ்சுட்டாங்க. இதை தான் ஒரு கடைசி வாய்ப்பா வந்து நாங்க வந்து கோரிக்கையா முன்வைக்கிறோம். இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுல இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் இருக்கு. ஏன்னா நான் சொன்னேன் முன்னாடியே, அதாவது விடைத்தாள்கள் பிரிப்பு, கொஸ்டின்ஸ்ல முறைகேடு, முப்பது கொஸ்டினுக்கு மேல தவறு, அதாவது தமிழ்ல மட்டுமே முப்பது கொஸ்டினுக்கு மேல தவறு. அது மட்டும் இல்ல, பொது அறிவுல இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேல தவறு. அதே மாதிரி இதுக்கான சோர்ஸ் என்ன அப்படின்னு எங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு தேர்வான தமிழ்நாடு பாடத்திட்டம் புக்கு தான் இதுக்கான சோர்ஸே. அதை தாண்டி போய் அவுட் சோர்ஸ் கேட்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அதுல ஒரு வரம்பு மீறி கேட்கறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் புக்ல இருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க. எங்களால எப்படி எழுத முடியும்? அந்த சோர்ஸ்க்கான புக்கு பதிப்பகம் போய் கே தேடணும் அப்படின்னா அதோடைய புக்கே இல்லை, அந்த பதிப்பகமே இப்ப இல்லை, அப்படி இருக்கு. இதனுடைய கஷ்டத்தை எங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. இது மூலியமா நாங்க சொல்லிக்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது இங்கிலீஷ் டு தமிழா இருந்தாலும் சரி, தமிழ் டு இங்கிலீஷா இருந்தாலும் சரி, நிறைய மிஸ்டேக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்றாங்க. அதே மாதிரி தமிழ்ல வந்து ரொம்ப, அதாவது தமிழ்ல எழுதுற மாணவர்களுக்கு ரொம்ப அநீதி இழைக்கப்படுது. நான் ஒரு இங்கிலீஷ் மீடியம் Student தான். நான் சின்ன வயசுல இருந்து காலேஜ் வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் Student தான். ஆனா எனக்கு தமிழ் வரும்னு நான் ஃபுல்லா தமிழ் படிச்சுட்டு இருக்கேன். இப்போ குரூப் ஃபோர்ல பாத்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷே தூக்கிட்டாங்க. குரூப் ஃபோர்னா ஜென்ரல் தமிழ் மட்டும் தான் எழுதணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி குரூப் டூல தமிழ்லயே எழுதுறாங்கன்னா கூட அவங்களுக்கு ஜீரோ மார்க் போடுறாங்க, மெயின்ஸ்ல ஜீரோ மார்க் போடுறாங்க. ஒவ்வொரு வேல்யூவேஷன் தப்பு, ரிசல்ட் தப்பு, டென்டேட்டிவ் ஆன்சர் கீ தப்பு. சரி, கொஸ்டின் தான் தப்பு அப்படின்னா டென்டேட்டிவ் ஆன்சர் கீயும் தப்பு. அவங்க கொடுக்குற ஆன்சர் கீ எல்லாமே தப்பா இருக்கு. இதுக்கு ரிசல்ட்டும் விட போறேன்னு இப்ப சொல்லியிருக்காங்க. யாருக்கு அவங்க ரிசல்ட் விட போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு எதிர், என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. ஏன்னா படிச்ச மாணவர்கள் இங்க வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா அவமதிக்கப்படுறோம். எங்களுக்கான உரிமையை, அடிப்படை உரிமையே போயிடுது. இந்த அடிப்படை உரிமையை உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நீதியரசர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து எங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு எல்லாருக்கும் நீதிக்கு வந்து உதவும் மாதிரி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.
தவறுகளை தட்டி கேட்கத்தான் தலைவன் வந்திருக்கிறார். உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி
நன்றி. எல்லாரும் அனைவருக்கும் மிகவும் நன்றி. மிகவும் பதட்டமாக இருக்கிறது. ஆனால் அண்ணன் சீமான் அண்ணனை பார்க்கும்போது கை முழங்கதான் சொல்கிறது. இது எப்படி இந்த தைரியம் அவருக்கு வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. நான் ஒரு பன்னெண்டாவது படிக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க, இவர் நல்ல டைரக்டர் ஆச்சே, சூப்பராக படம் எடுத்துக்கிட்டு இருந்தார், திடீர்னு ஏன் அரசியல் வந்தார்? அப்போ அண்ணன் வந்து சொன்னார், நான் சின்ன பையன், உனக்கு பிரச்சனை வரும்போதே மவனே நீ மேடை ஏறுவடி அப்படின்னு சொன்னார். இப்போ நாங்கள் ஆசிரியர்கள்லாம் மேடையில் ஏறி எங்கள் பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் வந்து நிற்கிற நிலைமை வந்துருக்கு. அன்னைக்கு சொன்னார், நான் பன்னெண்டாவது படிக்கும்போது சொன்னார், இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு, நாங்கள் மேடையில் வந்து நிற்கிறோம். நாங்கள் ஒட்டுமொத்த யூடியூபர்ஸ் எல்லாரும் வந்திருக்கோம். இருபது லட்சம் மாணவ மாணவிகள் இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியாக தூங்குவாங்க, அது இன்னைக்கு உறுதி. இருபது லட்சம் பேர் யாராவது குரல் கொடுப்பாங்களா? அவங்களுக்கு யாராவது எங்களுக்கு தீர்வு கூட வேணாம், குரல் கொடுப்போம். ஏய், ஆண் ஒரு வார்த்தை கத்தியா, ஆண் எங்களுக்காக ஒரு வார்த்தை கத்து யாராவது சொல்லுவாங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் நிரூபித்து விட்டார்கள். இருபது லட்சம் பேர் இன்னைக்கு நிம்மதியை ஒரு நாள் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடைக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொன்னேன். அவரை மாதிரியே தான் அந்த கை வருது. ரொம்ப நன்றிண்ணே. இப்ப என்ன பிரச்சனைனா, அரசாங்கத்தை இப்ப நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறவங்க சார், நாங்களாம் ஒரு யூடியூபர்ஸ், எல்லாரும் மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறோம். எல்லா மாணவ மாணவிகளும் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு காசு நாங்க கொடுத்த காசுல தான் அந்த கட்டடமே இன்னைக்கு பல பல பலன்னு மின்னிட்டு இருக்கு. நாங்க கொடுத்த காசுல தான் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்துச்சு. நாங்க நீங்க எல்லாம் கட்டுற வரி பணத்துல தான் அந்த சம்பளம் வரப்போகுது. எந்த ஒரு அரசு ஊழியருக்காக படிக்கிற எந்த மாணவரும் இருபதாயிரம் சம்பளத்துக்காக நாங்க அந்த எக்ஸாம் எழுதல, அதை எல்லாரும் தெரிஞ்சுக்காங்க. வெறும் இருபதாயிரம் சம்பளம் நகிபா பட்டாஹே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பதினேழாயிரம் ரூபாய் எங்கேயோ இருந்து இங்க வந்து பதினேழாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு உட்காந்துருக்காங்க வாட்ச்மேன் உட்காந்துட்டு. வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்காக நாங்க வரல. அரசு பணியில உள்ள நுழைஞ்சு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அரசியல்லாம் அதிகாரத்தை பிடிச்சு உரிமை நிலைநாட்டுறது ஒண்ணு இருக்கும். ஆனா நாங்க அரசு ஊழியரை உள்ள இருந்து ஒரு இ சேவை மையத்துக்கு வயசானவங்க வர்றாங்களா, பத்து பைசா லஞ்சம் வாங்காம அவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் இந்த அரசு வேலைக்கு நாங்க எழுதுறோம். பட் எழுதும் போது என்னன்னா அறுநூறு வேக்கண்ட் ரிசல்ட் ஏதாவது சென்னையில போராடணும், பயங்கரமா கத்துறோம். உங்களுக்கு தெரியாது, சென்னையில இருந்து பெரம்பலூர் வந்துட்டோம். இனி பெரம்பலூர்ல இருந்து திண்டுக்கல் வந்துடும் நினைக்கிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்தோம், இது கண்டிப்பா தலைமைச் செயலகத்துக்கு போகும், அரசு எங்களுக்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு. எந்த ஒரு பதிலும் வரல. கண்டி தேர்வு தாள் தான் பிரச்சனை. இந்த தேர்வு தாள் அண்ணன் சொன்ன மாதிரி தான். இப்ப ஒண்ணு இல்ல, அண்ணன் சீமான் அவர்களோட கொஸ்டின் எடுக்க சொல்லி யாராவது அட்டன் பண்ண சொல்லுங்க, ஒரு கொஸ்டின் யாரும் அட்டன் பண்ண முடியாது. ஏன்னா தமிழை ஆழமாக தெரிந்தவர் அவர். அவர் எங்களுக்கு இந்த குரல் கொடுத்திருக்காரு. இந்த மேடையில நிறைய விஷயம் பேசலாம் வந்தேன், நேரம் குறைவுட்டாங்க. ஒரே ஒரு விஷயம் அண்ணனுக்கு நன்றி சொல்லிடுறோம். இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு குரல் கொடுத்தீங்கன்னா நிறைய கட்சிகளை போய் பார்த்திருக்கோம், எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்க. அத சொல்லுவார், அவர் சொல்லுவார், அண்ணன் சொல்லுவார், தமிழ் சமூகம் அறிவு சமூகம்னுவாரு. அந்த அறிவு சமூகம் அப்படின்னு சொல்றதுனாலதான் அந்த டிஎன்பிஎஸ்சி பத்தி நிறைய பேர் எடுத்து பேசிட்டோம். சோ நல்லா புரிஞ்சுக்கிட்டு பெரம்பலூர் மக்கள் சின்ன வெங்காயத்துக்கு ஃபேமஸ் நாங்க, நம்ம சீரும் வெங்காயம்னு காமிச்சு விட்டீங்க நீங்க. உண்மையை பெரம்பலூர் மக்களுக்கு மதுரை மண்ணின் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். உண்மை பயங்கரமான கூட்டம், இந்த மாதிரி ஏற்பாடு இந்த மாதிரி நாங்க பார்த்ததே இல்லை, முதல் முறையா பார்க்கிறோம். அண்ணன் அவர்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம். யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து நாற்பத்தி ஏழு பேர் இங்க நிக்கிறோம், பின்னாடி தான் நிக்கிறோம். அண்ணன் அவர்களுக்கு நாற்பத்தி ஏழு சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நிறைய கட்சிகள்கிட்ட நாங்கள் வந்து கோரிக்கை வைத்து விண்ணப்பம் வைத்து எல்லாம் பண்ணும்பொழுது முதல் முறையாக நாங்கள் வருகிறோம் என்று சொல்லி சரி சொல்லுவாங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா அண்ணன் வந்து வரேன்னு சொன்ன உடனே அன்றைக்கி நாங்கள் யூடியூப்ல வீடியோ போட்டோம், சொல்லதான்ப்பா செய்வாங்க வரமாட்டாங்கன்னாங்க. பட் அதே மாதிரி வந்து நடத்தி காட்டி உண்மையிலேயே தேர்வு எழுதிய இந்த தேர்வு எழுதுனது பதினஞ்சு, பட் ஒட்டுமொத்தமாக ஐம்பது லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவு அது வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா இல்லைன்னா தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கரப்ஷனா சொல்லி தெரியல. ஏன்னா டைப்ஸ் ஆஃப் கரப்ஷன் நிறைய, group one corruption, group two corruption, group four corruption, V A O corruption, group two A corruption, vehicle inspector corruption, dentist, எல்லா தேர்வுகளையும் கரப்ஷன்.
ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து குரூப் ஒன் தேர்வர்கள் எண்பத்தி மூணு பேர் இவங்க வேலைக்கு லாயக்கில்லைன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறம் அங்க போய் ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு மறுபடியும் கருணை அடிப்படையில் அவர்கள் பணியில் தொடரலாம். யார் ஊழல் செய்தவர்கள் கருணை அடிப்படையில் பணியில் தொடரலாம் சொல்லி உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த தீர்ப்பை அடிப்படையாக வைத்து அப்புறம் எல்லாருமே ஊழல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல குரூப் டூ தேர்வுல ஊழல் நடந்துச்சு, வினாத்தாள் அவுட் ஆச்சு, அந்த கேஸ் இன்னும் முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஒன் ஊழல் நடந்துச்சு, அந்த கேஸ் இன்னும் முடியல. ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபோர் ஊழல் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ. அதாவது ரெண்டு பேர் பேப்பர் திருத்துறாங்க, ஒருத்தர் அஞ்சு மார்க் போடுறாரு, இன்னொருத்தர் ஜீரோ மார்க் போடுறாரு. அப்புறம் ஜீரோ மார்க் போட்டவர் முட்டாளா, அஞ்சு மார்க் போட்டவர் முட்டாளா? அப்ப முதல் முதல்ல நம்ம அவங்களுக்கு தான் எக்ஸாம் வைக்கணும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, சரி நான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன், குரூப் ஒன் படிக்கிறேன், ஊழல் நடக்குது எனக்கு கிடைக்கல, சரி நான் குரூப் டூ படிக்கிறேன், அங்கேயும் ஊழல் நடக்குது கிடைக்கல, நான் குரூப் ஃபோர் படிக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ராமேஸ்வரத்தில் நடந்த அந்த எக்ஸாமினேஷன்ல ஆன்சர் சீட்டை கொண்டு போகும்போது அங்க வேன் டிரைவர் அண்ட் தாசில்தார் அரெஸ்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் பிரைவேட் வெஹிக்கிள் கொண்டு போறாங்க, அந்த வேன் டிரைவரை நீங்க விசாரிக்கல. தாசில்தார்கள் கையில் இனிமேல் வினாத்தாள் கொடுக்க மாட்டோம் டிஎன்பிஎஸ்சி தலைவர் சொன்னாரு. அப்போ தாசில்தார் கையில கொடுத்ததுன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அவர் வந்து விளக்க வேண்டும். அப்புறமா டிரான்ஸ்லேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தவறு. காட் ஆஃப், அதாவது ரொம்ப முக்கியமான ஐயா வைகுண்டரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கேவலமா பேசியிருந்தாங்க. ரொம்ப முக்கியமா காட் ஆஃப் ஹேர் கட்டிங், முடிசூடும் பெருமாள். ஸோ இப்போ நாங்க என்ன கேட்குறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சேர்மன், டிஎன்பிஎஸ்சி நாற்காலி மனிதன் அப்படின்னு சொல்லலாமா? சேர்மன் நாற்காலி மனிதன் அப்படின்னு சொல்லலாமா? ஸோ அது தப்பு தானே? நம்முடைய முடிசூடும் பெருமாள் அழைக்கப்படக்கூடிய நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள் ஃபாதர் ஆஃப் பீப்புள் சொல்லி சொன்னாங்க, மக்களின் அப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க. அவரை வந்து நீங்க கேவலப்படுத்துற மாதிரி கொஸ்டின் கேட்டுக்கிறீங்க. இது வரைக்கும் ஒரு மன்னிப்பு கூட கேட்கல. ஸோ இப்போ வந்து ஒரு சோப்பு டப்பா நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த சோப்பு டப்பா ஏதோ டேமேஜ் ஆயிருச்சு, இல்லைன்னா காலாவதி ஆயிருச்சுன்னா திருப்பி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் காலாவதியான கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல நடந்த ஒரு இன்சிடென்ட் நீங்க கேட்குறீங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் ஆன கொஸ்டின் நிறைய இடங்கள்ல வந்து வினாத்தாள் அவுட் ஆகி தான் வந்துச்சு. ஆனா நீங்க மறு தேர்வு என்பது நீங்க நடத்த மாட்டேங்கிறீங்க. ஒரு எலெக்ஷன் கமிஷன் மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சியும் அரசியலமைப்பு சார்ந்த ஒரு அமைப்பு. அப்படி இருக்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷன்ல ஏதோ ஒரு தவறு நடந்தால் மறு தேர்தல் நடக்கிறது. அதே போல டிஎன்பிஎஸ்சி தவறு நடந்தால் மறு தேர்வு வைப்பதற்கு என்ன இங்க வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வைக்கலாம், அது எதுவுமே பண்றது கிடையாது. ஸோ ஒட்டு மொத்தமாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த நாம் தமிழர் கட்சி தலைவர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் மற்றும் அத்தனை தமிழ் சொந்தங்களுக்கும் நன்றி கூறி வருகிறேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.